கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து ஏன் நிறைய பேருக்கு உதவி செய்யலை அப்படின்னு ஒரு நபர் வந்து சித்ரா லக்ஷ்மணன்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. இது வந்து அந்த நபர் மட்டும் இல்லை, இது போல் பல பேர் வந்து தெரியாமையே இருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் செய்கிற உதவி வந்து வெளியில் யாருக்கும் தெரியறதில்ல. அவர்கிட்ட உதவி பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் அது வந்து வெளியில் தெரியும். நம்மளே அதை பற்றி பல வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு சித்ரா லக்ஷ்மணன் என்ன பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னா, முதல்ல கலைஞர்கள் உதவி செய்கிறத வந்து இவரை மாதிரி அவர் செய்யலை, அவரை மாதிரி இவர் செய்யலை அப்படின்னு நம்ம வந்து ஒப்பீடு பண்ணக்கூடாது. அது வந்து தவறான விஷயம். ரெண்டாவது, Superstar வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவர் உதவி பண்ணுறது வந்து பெரும்பாலும் வெளியே தெரியாது. அவர்கிட்ட உதவி பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் வெளியில் தெரியும். அப்படி எங்கிட்டேயே பல பேர் சொல்லியிருக்காங்க தலைவர் Rajini செய்த உதவி பற்றி அப்படின்னு சித்ரா லக்ஷ்மணன் வந்து அந்த பேட்டியில் பேசியிருந்தார்.
உதவி செய்கின்ற விஷயத்தில் இந்த ஒப்பீட்டை தவிர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் வெளியே தெரியாமல் பல பேருக்கு அவர் உதவி இருக்கிறார். அதை அவரால் உதவி பெற்றவர் பலர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன்.
அதாவது தலைவர் போல் உதவி செய்கிற குணம், வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த குணம் வந்து கண்டிப்பாக யார்கிட்டையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் அப்படி நினைக்கிறதுனாலவோ என்னவோ இப்போ நிறைய பேர் வந்து தலைவர் எதுவுமே செய்யலை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ வந்து உதவி பெற்றோம் அப்படிங்கிறத பெரும்பாலும் யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம உதவி அவர்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் நம்மளை பார்த்து அவமானமாக நினைப்பாங்களே அப்படிங்கிறதுக்காகவே பெரும்பாலும் யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. அப்படி வெளியில் சொல்கிறவங்களே இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா அப்போ வெளியில் சொல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? தலைவர் வந்து எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுருப்பாங்க? தலைவர் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மாமனிதருங்க. இவ்வளவு உதவிகள் செஞ்சும் கூட இவர் எதுவும் செய்யலை அப்படின்னு பல பேர் சொல்கிறத தன் காதுபட கேட்டாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் மறுபடியும் அவர் செய்கிற உதவிகளை வந்து யாருக்கும் தெரியாமல் தான் செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் தலைவரோட குணம். இந்த குணம் கண்டிப்பாக யாருக்குமே வராது.